அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக பெத்லகேமிலே சத்திரத்திலே அவருக்கு இடமில்லாமற் போனது. ஆனால் அது பரவாயில்லை, இன்றைக்கு நம்முடைய உள்ளத்திலே அவருக்கு இடமில்லாமற் போகுமானால் அதுதான் மிக மிக துரதிருஷ்டவசமானது. ஆனால் ஆச்சரியமாக நாம் தெய்வத்தை தேடி போகவில்லை, அவர் நம்மை தேடி வந்தார். நாம் அன்பு கூறும் முன்பதாக அவர் நம்மை நேசித்தார். நம்மை நேசித்ததை, அந்த நேசத்தை வெளிப்படுத்துவதற்காக தம்முடைய ஜீவனையே கல்வாரி சிலுவையிலே தியாகம் செய்தார். மாத்திரமல்ல, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இன்றைக்கும் ஒரு இடத்தை நமக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி உணர்வோடு வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை ஒற்றி இருக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் வாசிக்கின்ற பொழுது ரொம்ப ஆச்சரியமான சில கதாபாத்திரங்கள் உண்டு. எல்லாவற்றையும் சொல்வதற்கு நமக்கு நேரம் பற்றாது. ஆனால் முதன் முதலாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே அந்த செய்தி யாருக்கு முதன் முதலாக அறிவிக்கப்பட்டது என்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சாதாரணமான மேய்ப்பர்களுக்கு அது அறிவிக்கப்பட்டது. இந்த மேய்ப்பர்கள் தங்கள் மந்தையை ராத்திரியிலே காத்து கொண்டிருக்கையிலே தேவதூதன் அவர்களுக்கு தோன்றி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன் என்று சொன்னார். முதல் வார்த்தையை இயேசு பிறப்பின் போது தூதர்கள் வந்து மேய்ப்பர்களுக்கு சொன்ன முதல் வார்த்தையே பயப்படாதிருங்கள். இன்றைக்கு கூட இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே நீங்கள் எதை குறித்தெல்லாம் அஞ்சிக் கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி சொல்லுகின்றேன், நீங்கள் பயப்படுகிறது உங்களுக்கு நேரிடாது. உங்கள் பயத்தை புறம்பே தள்ளுங்கள். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்காக பரலோகம் விட்டு பூலோகம் வந்து இந்த மண்ணுலகிலே அவதரித்த நம்முடைய மானிட தெய்வம், நம்முடைய தெய்வம் மானிடனாக வந்தாரே, அவர் பிறந்த அந்த பிறப்பின் நாளிலேயே சொல்லப்பட்ட செய்தி, பயப்படாதீங்க. உங்கள் எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீர்கள். பிள்ளைகளை குறித்து நீங்கள் அஞ்சாதீங்க. உங்கள் முன்பாக இருக்கிற தேவைகளை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. மனிதர்களை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. நிச்சயமாக தேவன் உங்கள் பயத்தை நீக்குவது மட்டுமல்ல, எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் சந்தோஷத்தை சீர்குலைக்கின்ற எந்த காரியங்களாக இருந்தாலும் அதிலிருந்து கர்த்தர் உங்களை பூரணமாய் விடுதலையாக்குவாராக. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். உங்கள் புலம்பல்கள் ஆனந்த களிப்பாக மாறும். கர்த்தர் தாமே கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க, தினந்தோறும் நம்முடைய சந்தோஷத்திற்கு பங்கம் வராதபடிக்கு ஏதாகிலும் ஒன்றை கர்த்தர் செய்து கொண்டே இருப்பாராக. God bless you. Merry Christmas. God be with you.